நம்ம வீட்டில் இந்த மழைக்காலங்களில் வந்து நிறைய செடிகள் வந்து வளர்க்குறக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. கட்டிங்ஸ் மூலயமா வளர்க்குறத வந்து நிறைய கட்டிங்ஸ்லேயும் வச்சாச்சு. சில செடிகள் வந்து விதைகள் போட்டிருக்கேன், விதைகள் மூலயமாவும் நிறைய முளை விட்டு வளர்ந்துட்டுருக்கு. சிலது வந்து நம்ம இடத்த மாற்றிடலாம் அப்படின்றக்காகவும் இந்த மாதிரி வேர்கள் பிடிச்சி வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வேர்கள் வளர்றக்கும் எல்லாமே ரெ ரெடி பண்ணி வச்சாச்சு. புதுசாக யாராவது செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வளர்கிற செடியாக வந்து சூஸ் பண்ணுங்கள். எப்படின்னா இந்த மாதிரி கற்பூரவள்ளியெல்லாம் ஒரே இணுக்கில் வந்து நம்ம பல செடிகளை உருவாக்கலாம். இந்த மாதிரி ஒரு இணுக்கை மட்டும் நம்ம உடச்சி வச்சோம் அப்படின்னா அதுலேயே வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிடும். டேபிள் ரோஸும் அதே மாதிரி தான், ஒரே ஒரு இணுக்கு இருந்துச்சுன்னா அதுலேயும் வந்து நம்ம பல செடிகளை வந்து உருவாக்கலாம். இங்கே இருக்கிற கற்பூரவள்ளி ரெண்டுமே ஒரு ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன். அது பாருங்களேன், சும்மா உடச்சி தான் ஊண்டி வச்சேன், அது வேர் பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரே ஒரு இணுக்கு இருந்தால் போதும், இதவே ரெண்டு மூணாக உடச்சி கூட நம்ம ஊண்டி வச்சாலும் வளர ஆரம்பிச்சிரும். இதுவும் வேர் பிடிச்சிருக்கு பாருங்களேன். ஒரே ஒரு சின்ன இணுக்கு துளி மாதிரி இருக்குது, அது கூட வேர் பிடிச்சிருக்கு பாருங்களேன். கற்பூரவள்ளியில் இலை கூட நம்ம ஊண்டி வச்சாலும் வேர் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக வளர்க்குற செடிகள். அதே மாதிரி இது வந்து பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க, பசலைக்கீரை. இதையும் வந்து சும்மா ஒரு செடியிலேருந்தே நம்ம பல செடிகளை உருவாக்கலாம். அதே மாதிரி பிரண்டையும் அதே மாதிரி தான், ஒரே ஒரு சின்ன இணுக்கு இருந்தால் போதும், அதுலேயும் வேர் பிடிச்சி பல செடிகளை உருவாக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.